வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். நாக வழிபாடு அப்படிங்கிறது, புற்று வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆடி மாசம் அப்படிங்கிறது தான் பண்டிகைகளுடைய விரதங்களுடைய தொடக்கமான மாதமாகவே இருக்கு. ஆடி மாசத்திலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா அதை அடுத்து வரக்கூடியது ஒவ்வொரு மாதங்களுமே பல பண்டிகைகள், பல விரதங்கள் அப்படின்னு அடுத்தடுத்து வர்றதை நம்ம பார்க்க முடியும். ஆடி மாசத்துல வரக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நாகர் வழிபாடு. அதுவும் குறிப்பிட்டு என்ன சொல்றோம் அப்படின்னா 12 9 கிரகங்கள் இருக்கு. அந்த 9 கிரகங்கள் தான் 12 ராசிகளையும் 27 நட்சத்திரங்களையும் ஆட்சி செய்கின்றன. அந்த கிரக மாறுதல்கள் தான் அப்படின்னு சொல்றோம். அதனாலதான் குரு.